இது Simply Divine series powered by Giri. இந்தியாவுடைய முக்கியமான மாநிலங்கள்ல எத்தனை ஹிந்து கோயில்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? கேரளா இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு, மத்திய பிரதேசம் இருபத்தி எட்டாயிரத்து ஐம்பது, தெலுங்கானா இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஏழு, ஒடிஷா முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பது, ராஜஸ்தான் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஹிமாச்சல பிரதேசம் நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு, குஜராத் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, ஆந்திரா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, வெஸ்ட் பெங்கால் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு, கர்நாடகா அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து, மகாராஷ்டிரா எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று திருக்கோயில்கள். அதிகமான கோயில்கள் இருக்கிற முதல் மாநிலம் எது தெரியுமா? நம்ம தமிழ்நாடு தாங்க. மொத்தம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு திருக்கோயில்கள் இருக்கு. தமிழர்களாகிய நம்ம எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய விஷயம் இது.